இருக்குங்கிற ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட வேற எந்த வேற எதையும் நீங்க காரணம் காட்டி கேட்க முடியாது. நீங்க எதிர்பார்ப்பை இந்த கவர்மெண்ட் பூர்த்தி செய்யாது. சரிதானே? ஒரு மாவட்டத்துல ஒருத்தர் சர்வேரே அடிச்சாங்க. சரி, அதை வந்து ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். இந்த போராட்டம் கம்மி பண்ண கள களப்பணியிலையும் சரி, ஏற்கனவே வந்து அவ்வளவுமே களப்பணி தான். கொஞ்சம் பேர் தான் நீங்க சட்டத்தை ஏற்றுங்கன்னு சொல்லி வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் போராடிட்டு வருவாய்த்துறைக்கு பணி வருவாய்த்துறை அலுவலர்களுக்குன்னு சொல்லி ஒரு பணி பாதுகாப்புக்குன்னு ஒரு சிறப்பு அது சமூக நீதியில வருமா வராதான்னு தெரியல. அவனை அடிமையா கொத்தடிமையா ஒரு லைசன்ஸ் சர்வேங்கிற பேர்ல அவங்கள போட்டு அவங்களுக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லாம அவங்க அவங்க அளக்கிறத நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? நாளைக்கே நீங்க அவனை நிப்பாட்டிட்டீங்கன்னா பாதிக்கப்படுறது யாரு? பொதுமக்கள் தானே. பொதுமக்கள் நீங்க அளந்து கொடுத்த அவ்வளவுமே தப்பு, அவரால் சரியான ரெமெடி கொடுக்க முடியல அப்படின்னா அலைய போறது யாரு? பொதுமக்கள். அப்போ இந்த அக்கறை இல்லை. அப்போ அவன் ஏதோ ஒரு கடனை கழிக்கணும், நம்மகிட்ட இருந்து அவன் பணம் கேட்டுறக்கூடாது, துட்டு கொடுத்து நம்ம காலமுறை ஊதியத்துல அவனை நியமிச்சிடக்கூடாது, அவ்வளவுதான். சரி, அவங்க ரிட்டையர்ட் ஆனா அதோட முடிஞ்சு போச்சு. சரி, அப்போ அடுத்து இனிமே இப்படி லைசன்ஸ் சர்வேரா போட்டாங்கன்னா சர்வேயரோட நிலைமை அடுத்து அவங்களே ஹெட் சர்வேயர் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன். லைசன்ஸ் சர்வே திட்டமிடலும் கிடையாது. என்ன செய்வாங்க, இதுக்கு அடுத்த கட்டம் என்னங்கிறது எதுவுமே இல்லாம இருக்கு. மக்களுக்கு அவ்வளவுமே சந்தேகம் தான். அளக்கிறது முதல் எல்லாம் சப்டிவிஷன் முதல் இதாகிட்டே தான் இருக்கு, பெண்டிங் விழுந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த நம்ம லீவ் டேஸ் எல்லாம் கழிச்சா எத்தனை மனுக்கள் பார்க்க முடியும், இவ்வளவு தானே சரி பண்ண முடியுங்கிறத யாரும் இன்னைக்கு வரைக்கும் ஏன் உட்கார்ந்தே களப்பணியை பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் நிலை. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ஃபீல்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா யாரும் சர்டிபிகேட் வாங்க முடியாது, யாரும் அளக்க முடியாது, யாரும் சப்டிவிஷன் வாங்க முடியாது, யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அப்போ நம்ம வந்து மக்களுக்காக நம்மளோட இதை வந்து அடகு வைக்கும். இது கரெக்டா இருக்குமா தப்பா, ஏதோ ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வண்டி ஓடுதுமா இல்லை, அதே மாதிரி தான் ஓடிட்டு, அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. இது.
அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பின் சங்கத்தின் ஒன்றிப்பின் சார்பாக இன்று வந்து தொடர் வேலைநிறுத்தம் பதினெட்டாம் தேதியிலிருந்து தொடர் வேலைநிறுத்தம் பண்ணி வர்றோம். இன்று அதன் நாலாவது நாளான இன்று காத்திருப்பு போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோரிக்கைகள் வந்து களப்பணியாளர்கள் வந்து பணிச்சுமையை குறைக்கணும். அடுத்ததாக வந்து தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அலுவலர் பணியிட காலி பணியிடங்களை வந்து திரும்ப அப்கிரேட் பண்ணி தரம் உயர்த்தி கொடுக்கணும். ஆய்வாளர் மற்றும் வட்டத்துணை ஆய்வாளருடைய ஊதிய முரண்பாடை இது கலைத்திடணும் மற்றும் காலி பணியிடங்களை நிரப்பணும். இது தொடர்ச்சியாக வந்து இந்த இதுவான பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்ம வந்து இன்னைக்கு வந்து நாலாவது நாளாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வச்சு நாங்கள் நூறு சதவீதமான களப்பணியாளர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வரோம். தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு மாவட்ட தலைவர் கோகாளிராஜ்.
கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு நாங்கள் தயாராகி வருகிறோம். இது காலவரையற்ற வேலைநிறுத்தம் என்பது எங்களுடைய நிர்வாகிகளை வந்து மா- மாநில அரசு, இந்த தமிழ்நாடு அரசு அழைத்து பேசி இதற்கான முடிவை எட்டப்பட வேண்டும் என்று கூறி வருகிறோம். மாவட்ட தலைவர் கோ காளிராஜ், தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு.